வைகாசி மாதம் நான்காம் தேதி, மே மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகுகேது பெயர்ச்சி நடக்கிறது. ராகுவாகப்பட்டவர் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு வருகிறார். கேதுவாகப்பட்டவர் கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கு செல்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். கடகராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்தில் கேது, எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் ராகு. இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், தைரிய குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தன குடும்ப வாக்குஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் கேது அமர்வது சற்று வினோதமான அமைப்பை தரும் கடகராசிக்காரர்களுக்கு. வெளிவட்டார தொடர்புகளில் பேச்சுக்களில் கவனம் தேவை. எதை பேசினாலும் எதிர்ப்பாளர்கள் தவறாக எடுத்துக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. பொதுஜன தொடர்பு, பொது வாழ்க்கையில் தொடர்புள்ளவர்கள், அரசியலில் உள்ளவர்கள், பெரும்பாலோர் கடகராசியில் உள்ளவர்கள் மிக கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் பேச வேண்டும். தாங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் பத்து அர்த்தங்கள் எடுத்துக்கொள்வார்கள் எதிர்ப்பாளர்கள். இவ்வாறாக கவனத்துடன் பேசி அதே நேரத்தில் கவனத்தை தன் பக்கம் ஈர்த்து அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டியது கடகராசிக்காரருடைய கடமை. இரண்டாம் இடத்தில் கேது சஞ்சரிப்பதால் அளவுடன் பேசி வளமுடன் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அதே நேரத்தில் குடும்பத்தில் அதேபோல் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். ஏற்கனவே கருத்து வேறுபாட்டில் இருப்பவர்களுக்கு ஒருவேளை சில பேருக்கு விவாகரத்து வரை கூட செல்லலாம். கவனம் தேவை. குடும்பத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை. மனைவி அல்லது கணவன் குழந்தைகளிடத்தில் மிகுந்த கவனமும் அக்கறையும் தேவைப்படுகிறது கடகராசிக்காரர்களுக்கு. எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் ஆயுள் ஸ்தானம். ஆயுள் காரகன், ஆயுள் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். பரவாயில்லை. இருந்தாலும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவால் மறைமுக தொல்லைகள், மறைமுக எதிர்ப்புகள், மறைமுகமான பிரச்சனைகள், மறைமுகமாக தீங்கு விளைவிப்பது, மறைமுகமாக உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகளை கொடுப்பது போன்ற விஷயங்கள் சொந்தத்திலோ உறவினர்களிடத்திலோ தங்களை சேர்ந்த உற்றார் உறவினரிடத்திலோ நண்பர்களிடத்திலோ பகைவர்களிடத்திலோ யாரிடத்தில் வேண்டுமானாலும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. எட்டாம் இடம் என்பது மாரகஸ்தானம் மட்டுமில்லை, it's a secret place. தங்களுக்கு மறைமுகமாக வருகின்ற அனைத்து விஷயங்களும் எட்டாம் இடத்திலிருந்து தான் தெரிய வரும். எட்டாம் இடத்தில் ராகு இருப்பதால் கண்டிப்பாக பொது ஜன தொடர்பு விஷயங்களில் தொல்லைகள் இருக்கும். கவனம் தேவை கடகராசிக்காரர்கள்.